திரு தமிழ்மணி, எல்லாரும் சேர்ந்து வெற்றிக்காகத்தானே குரல் கொடுக்கிறோம், இது வரைக்கும் எதுவும் கேட்கல, ஒரு கட்டத்துக்கு மேல போயிருச்சு, இப்ப டெல்லியில இருந்து அழைப்பு வருது அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை சொல்றாங்க. அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
யாருக்கு அழைப்பு வருது?
அழைப்பு வருதுன்னு சொல்றாங்க.
யாருக்குன்னு கேட்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமிக்கு.
இப்ப டெல்லியில அழைப்பு வந்திருக்கு.
ம் செங்கோட்டையன் போனதுக்கு அப்புறம் அவர் அதிமுக ஒருங்கிணைன்னு சொன்னதுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நிர்பந்தம், நெருக்கடி உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சார், எனக்கு தெரிஞ்சு நிர்பந்தம் நெருக்கடிங்கிற வார்த்தை யாரும் பயன்படுத்தலை.
ம் சரிங்க, இப்ப செங்கோட்டையன் வந்து முடிஞ்சா பதவி நீக்கி இருக்கலாம்ல, இவ்வளவு வீராப்பா பண்றவரு ஏன் பண்ணல அப்படின்னு கேக்குறாங்க.
நீங்க இப்ப சேர்த்து விட்டுட்டீங்க. அதை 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 கேளுங்க, நான் சொல்றேன்.
அதுக்கு என்ன பொருள்
ஒரு நிமிஷம், நீங்கள் ஒவ்வொன்றா நான் பதில் சொல்கிறேன் சார். நான் எப்போதும் ஓடுவதனுடைய பழக்கம் இல்லை.
சொல்லுங்க.
இந்த ஒத்து ஒன்று ஒத்துமை வேணும், ஒத்துமை வேணும்.
ம்
யார் காரணம்னு சொன்னமோ அந்த கலைஞர் கா காலமாகிட்டார். யார் காரணம்னு சொன்னமோ ஜெயலலிதா இறந்துட்டாங்க, எம்ஜிஆர் இறந்துட்டார்.
ம்
ஏன் திமுக அண்ணா திமுக ஒன்றாக்கிடக்கூடாது? திராவிட கட்சி என்ன வித்தியாசம்? கொள்கையில் ஒன்றுதானே, ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
ம்
வடவன் வேண்டாம், இதானே கொள்கை திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும்.
ம் ம் ம்
இது எல்லாம் சொல்றாங்களே, அதையும் ஒன்றாக்கிடலாமா?
ம்
அங்கேருந்து ஆரம்பிக்க சொல்லுங்க, அப்புறம் நம்ம பேசுவோம். நான் வேண்டான்னு சொல்லலை. ஒன்று
ம் ம்
என்ன சொன்னாரு திரு செங்கோட்டையன்?
ம்
அழை அழைத்தார்கள் போனேன்.
ம் ம்
எப்ப? முதல்ல அவரு அப்ப ஆக்ஷன்லாம் எடுக்கலை, யாரும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
ம் பிப்ரவரி மாதம் சொல்றீங்க. ஆ ரைட்.
ஆமாம், என்ன மாதம் எனக்கு கரெக்ட் தான்.
ம்
இப்ப அனுமதி கிடைத்தது பார்த்தேன்.
ம் ம்
தயவு செய்து என்னுடைய வார்த்தை அல்ல.
ம் ம்
அன்னைக்கு கட்சியில ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தார், சீனியர் லீடர்.
ம் ம்
அவருடைய தியாகத்தை நான் ஒன்றும் குறைச்சி, திரு செங்கோட்டையனுடைய நான் ஒன்றும் குறைச்சி எந்த காலத்துலையும் பேச தயாராக இல்லை.
சரி.
அன்னைக்கு உங்களை அழைச்சாங்க.
ம்
அன்னைக்கு அவர் கட்சி வேணும்னு நினச்சிருந்தாருன்னா
ம்
அன்னைக்கும் இபிஎஸ் தான் பொதுச் செயலாளர். ஐயா கூப்பிடுறாங்க, நான் போட்டுமான்னு கேட்டிருந்தாருன்னா அவர் ஒரு சீனியர் லீடர்.
ம் ம் நீங்க நீக்கிடுவீங்க, உங்ககிட்ட கேட்டுட்டு வேற டெல்லி போகணுமா?
கேட்டாரா? எப்ப நான் சொல்றது பழசு, பிளீஸ்.
ஃபர்ஸ்ட் தடவை சொல்றாரு.
ம் ரைட்.
நீங்க தான் இப்ப மாசம் சொன்னீங்க எனக்கு.
ம் ம் ம்
இதை இல்லை சார், இதை மாதிரி பரட்டி விட்டீங்கன்னா பார்க்குறவன் என்ன தப்பா நினைப்பான், புரியுதுங்களா?
சரி, ஓகே. ம் ம்
ஒரு கட்சிக்கு கட்டுப்பட்டு ஒற்றுமை வேணும்னு ஆசைப்படுகிற ஒரு மனிதர் அவரே பிரிக்கிறதுக்கு போய் காரியம் செய்யலாமா?
ம் ம் நீங்க சொல்ற பிப்ரவரி மாசத்துல அவர் கட்சி ஒருங்கிணையணும்லாம் எந்த இடத்துலையும் பேசவே இல்லை. அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துல போட்டோ இல்லைங்கிறது மட்டும்தான் அவருடைய புகாரா இருந்தது. இப்பத்தான் ஒருங்கிணையணும்னு வெளியே வர்றாரு.
ஸோ அவருக்கு இப்ப ஞானோதயம் இப்பத்தான் வந்திருக்கு, அவர் எடுத்த பிறகுதான். அதுக்கு முந்தைய அவருக்கு ஞானோதயம் வரல. இல்லை நீங்க சொன்னீங்களே இப்ப கட்சியை ஒன்னாக்கணும்னு இல்லைங்க, கட்சியே ஒன்னாக்கணுங்கிறது அவரை எடுத்த பிறகுதான்.
நான் எப்பங்க சொன்னேன்? நீங்க சொல்லிட்டு என்ன? ம்
சூப்பர் பாயிண்ட் சார், இது எனக்கு தெரியாம போயிடுச்சு இவ்வளவு நாள். அவருக்கு வைத்த வழி வந்த பிறகுதான் கட்சியை ஒன்னாக்கணும் நீங்க சொன்னீங்க.
ம்
இப்ப அதுக்கு பிப்ரவரியில் அவர் சொல்லலை.
ம்
இல்லை, அவருடைய அவர் யாருங்கிறது இது ஒண்ணு போதாதா?
சொல்லல. யாரு என்ன யாருன்னு
தன திரு செங்கோட்டையன் சார் தனக்கு வைத்த வழி வர்றப்ப ஒன்னாகணுங்கிறாரு.
ம்
பிப்ரவரியில் அவர் போய் பார்த்து வந்தப்ப அவர் அந்த வார்த்தையை சொல்லலைன்னு நீங்களே உண்மைதான்.
ஆமா, உண்மை சொல்லல அவரு.
நானும் மறுக்கலை, நான் இல்லை உங்ககிட்ட நான் வேறுபடலை சார்.
ஆ ம் ஓகே.
அப்ப இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
ம்
உண்மையிலேயே நீங்க ஒன்னாகணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி திமுக அண்ணா திமுக தான் பெஸ்ட்டு. அதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லாரும் இறந்துட்டாங்க.
சரி, திமுக அதிமுக ஒன்னாக்கிட்டா யார் தலைமைக்கு வருவா?
அவங்க உட்காந்து பேசட்டுங்க.
ஆ
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இவங்களை யார் தலைமை ஏற்றுக்கோ நான் கேள்வி கேட்க முடியுமா அவங்கள?
ம் ம்
பதில் உங்ககிட்ட பதில் இருக்கா அதுக்கு?
ம்
இப்போ ஒன்னாக்க சொல்றீங்களே தி அண்ணா தி அதுல யார் தலைவர்னு நீங்க மைண்ட் மைண்ட்ல யாராவது வச்சிருக்கீங்களா? அதே மாதிரிதாங்க திமுகவும் அண்ணா திமுகவும் அவங்க உட்காந்து பேசட்டும்
சரிங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி ஆளுமை மிக்க தலைவர், ஒரு பொதுச் செயலாளருக்கு பத்து நாள் கெடு விதிக்க முடியுமா? ரெண்டாவது நாளே அவர் தூக்கிட்டாரியா அப்படின்னு பேசுனீங்க. அவர் மறுபடியும் ஹரித்வார் ராமரை பார்க்க போறேன்னு டெல்லி போய் அமித்ஷா நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்து இன்னைக்கும் மறப்போம் மன்னிப்போம் வரைக்கும் பேசுறாரு. ஏன் கட்சியை விட்டு நீக்க முடியல?
சார். முத தடவையே நீக்குனா அவரு அழைத்தார்கள் போனேன் பிப்ரவரி, நீங்கள் சொன்ன மாதிரி மாதம் தான் ஞாபகம் இல்லை, அப்பயே எடுத்திருக்கலாம்.
ம் ம் ம்
ஏன் எடுக்கல? பழனிசாமி ஒரு ஸ்டேஜ் தாண்டி அளவு தாண்டுதுன்னு நினைச்சா மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கிறார். நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம் சரி.
ஒருத்தனை பழி வாங்கணும், பனிஷ்மெண்ட் கொடுக்கறதல்ல அவருடைய நோக்கம்.
ம்
என்ன ஆயிருக்கும்? அந்த பதவியிலேயே தொடர்ந்து வைத்திருந்தால், எடுத்தது பதவி மட்டும்தான், வைத்திருந்தால் இன்னும் மாவட்ட செயலாளர் கூப்பிடுறாரு, அமைப்பு செயலாளர் கூப்பிடுறாருன்னு ஆயிரம் பேர் அன்னைக்கு ஆயிரம் பேர் போனாங்க.
ம் சரி, ம்
அந்த ஆட்கள் திரும்பி வந்துட்டாங்க
ம் ஆயிரம் பேர் வந்துட்டாங்களா?
சார். இருந்தது ஆயிரம் பேருன்னு எனக்கு தெரியாது, பத்திரிகையில் வந்துச்சு, நான் அதை சொன்னேன்.
ம் சரிங்க சார்.
அதில் பெரும்பாலானோர் பதவியில் இருந்தவர்கள்.
ம் ம்
பல பேர் இருக்கலாம், இருக்கிறாங்க.
ம்
ஒரு அம்மா முன்னாள் எம்பி எல்லாம் அங்கே தான் இருக்கு, அவர் கூட நெருக்கமாக இருக்கிறார், நான் மறுக்கலை.
ம் ம்
ஆனால் அதை தடுக்கணும்னு சொன்னால் அந்த எக்ஸோடஸ் பதவியிலிருந்து எடுத்தாதான் முடியும்.
ம் ம் ம்
ஆனால் அவரை தண்டிக்க வேண்டிய அவசியம் எடப்பாடிக்கு இல்லை.
இல்லைங்க, அன்வர் ராஜா இதே மாதிரி ஒரு கருத்தை சொல்லும் போது அவரை தைரியமா தூக்குறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முன் வந்து அதை செய்யறாரு. ஏன் செங்கோட்டையனுக்கு செய்ய முடியல? முடிஞ்சா செய்யுங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்க தரப்புல இருந்து குரல் வருது பாத்தீங்களா?
இல்லை, இந்த அன்வர் ராஜாவை யார் நடவடிக்கை எடுத்தா?
எடப்பாடி பழனிசாமி சசிகலாவோட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போது ஆமா நடவடிக்கை எடுக்கல.
என்ன நடவடிக்கை? கட்சியை விட்டு அமிச்சார். கட்சியை விட்டு அவர் அமிச்சாரா? கட்சியை கட்சியை விட்டு அவர் அமிச்சாரா?
ம்.
ஆ, எனக்கு தெரிஞ்சு இல்லை. நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் தப்பாக சொல்ல மாட்டீங்க, அவசியமும் உங்களுக்கு இல்லை.
சரி. ம் ம் ம்
எனக்கு தெரிஞ்சு அவர் போனார், அது வேற பிரச்சனை.
சரிங்க.
மைத்ரேன்னு அந்த மாதிரி தான்.
ம் ம் ம்
ஆனால் இந்த ஒன்றா இருக்கணும் ஒன்றா இருக்கணுங்கிறவங்க தயவு செஞ்சு நீங்கள் உண்மையாக சொன்னீங்கன்னா திமுக அண்ணா திமுகவோட ஆரம்பிங்க சார், உட்காந்து பேசுவோம் நம்ம, ஒரு தவறும் இல்லை அதில்.
ம் ம் சரி. இப்போ எதுக்கு எடப்பாடி டெல்லி போறாரு?
ஆ, நீங்களே சொல்லிட்டீங்க கன்ஃபார்ம் ஆகாத செய்தின்னு நீங்கள் பேசக்குள்ள.
ம் சொன்னேன், அதே சமயம் மறுக்கலைங்கிறதையும் சொல்லிட்டேன்.
சார், ஒவ்வொன்றும் ரோட்டில் போகிறவங்க சொன்னதுக்கெல்லாமா ஒரு தலைமை மறுத்துக்கிட்டு இருப்பான்.
ரோட்ல போறவங்க யாரும் சொல்லலை சார். எல்லா தொலைக்காட்சி மீடியாக்கள்ல நேற்றிலிருந்து இது ஓடிக்கிட்டே இருக்கு.
ஹேசியமா நீங்களே சொல்லிட்டீங்க, ஆயிரம் ஹேசியம் வரும்.
ஆ ஆமா.
அதுதான் ஒரு மீடியாவுடைய வேலை.
ம் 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 இல்லை இல்லை, எது வேணாலாம் சொல்ல மாட்டோம்.
அவங்களுக்கு வியாபாரம், எது வேணா சொல்லுவாங்க சார்.
ஒரு சோர்ஸின் அடிப்படையில தான் சொல்லுவான் திரு தமிழ்மணி.
இல்லை இல்லை சார், இல்லை இல்லைங்க, டிக்கெட் வாங்கிட்டாரா இந்த ஃப்ளைட்டில் அவர் போகலாம், நான் ஒன்றும் மறுக்க இல்லை.
என்ன நீங்க? ம் ம் சரி. ம்
போவதில் என்னாச்சு சொல்லிட்டு வருவார் போய்.
ம் ஓகே.
அவர் நிலைமையில் இருந்தால் ஏன் போகிறேன்னு என்ன கேட்டீங்கன்னா, ஏன்னா அவர் எனக்கு தெரியாது, I don't represent E P S.
ம் ம் Okay.
அதனால் நான் ஒரு நிலைமையில் இருந்தால் போவேன்.
ம்
But
ம்
போய்
speaking but speaking for E P S alone.
ம் ம்
உங்களுக்கு நன்றிங்க, பத்து நாள் பாருங்க ஒன்றும் நடக்கலை, அதனால தான் பதினாறாம் தேதி வர்றேன் நான்.
ம் ம் ம்
அஞ்சாம் தேதி பேசணும், பத்து நாள் டைம் கொடுத்தாரு, அதனால தாங்க நான் பதினாறாம் தேதி வந்திருக்கிறேன்.
சொல்றாரு. ம் ம் ம்
அவருக்கு ஒன்றும் இல்லைன்னு நான் வேற எதுவும் உங்ககிட்ட சொல்ல விரும்பலைங்க.
ம் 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 ம்
புருவாயிடுச்சு. இப்போ கட்சியில் எந்த விதமான இதுவும் நடந்துடலை.
ம் ம் ம்
எனவே நான் தான் இன்னும் பொதுச் செயலாளர், கட்சி என்கிட்ட தான் இருக்குது.
ம்
ஒரு தப்பு இல்லை அதில்.
அப்படின்னு எதுக்கு போய் பிஜேபி கிட்ட சொல்லணும்? அதுக்கான தேவை என்ன வந்தது?
அவங்க தான் நீ தான் தலைவன் எங்க அணிக்குன்னு சொன்னவங்க.
ம் அப்ப தலைவன் எடுக்கிற முடிவை மற்றவர்கள் கேட்டுட்டு இருக்கலாமே. எதுக்கு ரெண்டாம் கட்ட சக்தியா இருக்கிறவங்க அந்த தலைவனை கூப்பிட்டு எனக்கு நீ ஒப்புதல் கொடுன்னு சொல்லணும்?
சார், அவனுடைய சகா, என்னுடைய சகா.
ம்
நீங்க போய் என்ன சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாது என்னை பத்தி. தயவு செஞ்சு இப்ப போயினாரு ஹரித்வார்ல போய் ராமரை கும்பிட்டார்ல, அப்ப என்ன சொல்லிட்டு வந்தாருன்னு எங்களுக்கு தெரியாது.
ம் ம் ம்
இபிஎஸ்க்கும் தெரியாது, உங்களுக்கு எனக்கும் தெரியாது.
ம் ம்
நான் தெரிஞ்சுக்க வேணாமா? அதை போய் தப்பா சொல்லிருக்கலாம்.
ம் ம்
ஹரித்வார்ல ராமர் இருக்கிறாருன்னு இவர் நம்பக்குள்ள இவரே ராமர்னு நினைக்கலாம்.
ம்
அமித்ஷாவே என்ன சொன்னாரோ வேண்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கிறது தப்பு அவசியம் இல்லையா?
ம் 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 ஆனா மறைமுகமா ஒரு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. சசிகலாவும் இன்னைக்கு சொல்றாங்க, இணைப்பதற்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு, பொது வெளியிலலாம் அதை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி. ஒருவேளை ஒரு பாசிட்டிவ் சைன் போகுதுன்னு அவங்க சொல்றாங்க.
அவங்க மேல சேர்த்துக்க கூடாதுங்கிறதுக்கு இந்த பத்து நாள்ல ஒரு புது காரணம்.
ம்
செல்லாத நோட்டு நானூற்றம்பது கொடுத்து சக்கரை ஆளை வாங்கினாங்க.
இப்போ வந்து அதனால நான் சொல்கிறேன், ஏங்க அந்த அம்மாவை கூட வச்சுக்கிட்டு திமுக ஊழல் கட்சின்னு சொல்ல முடியுமா?
ம் ம்
பக்கத்தில் வச்சுக்கிட்டு என்ன கேட்பான்?
ம்
ஏ நாலு வருஷம் ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போனது அந்த அம்மா, அந்த அம்மாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அண்ணா திமுகவில் ஒரு பொறுப்பு கொடுத்து நானூற்றம்பது கோடி சர்க்கரை வச்சுக்கிட்டு
ம்
பிரதர் ஒரு நிமிஷம். முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் பல
திமுகவா ஊழல்னு சொல்லலாமா?
அப்படி பார்த்தா செல்வி ஜெயலலிதாவுக்கும் அந்த குற்றச்சாட்டு பொருந்தும்ல.
பேர் மேல இல்ல இல்ல ஆஹ் முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் மேல file pending before the governor for sanction.
அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் தானே Edappadi Palaniswami.
இப்போ அவங்கள ஜெயலலிதாவை சேர்த்துக்கன்னு சொல்கிறோமா ஏதாவது? நாம நீங்கள் சேர்த்துக்க சொன்னதுனால நான் சொல்கிறேன்.
இல்லைங்க, சசிகலாவை ஊழல் குற்றவாளின்னு சொன்னீங்கன்னா செல்வி ஜெயலலிதாவும் அதே மாதிரி அந்த புகாருக்கு உள்ளானவங்க, அந்த கட்சி பொதுச் செயலாளர் தானே அவங்க.
ஊழல் குற்றவாளின்னு நான் யாருங்க ஊழல் குற்றவாளின்னு நான் யாருங்க சொல்கிறதுக்கு? சுப்ரீம் கோர்ட் சொன்னிச்சு, இந்த அம்மா ஜெயலலிதா கூட போய் தங்கறதுக்கு காரணமே ஊழல் செய்த ஜட்மெண்ட்ல இருக்குங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் நம்புகிறேன், அந்த வார்த்தை இருக்கு.
சரி, ஓகே, ம்
எனவே யாரை சேர்க்கணும் இப்போ? தயவு செஞ்சு உங்கள் பேர் சொல்லுங்கள், நான் ஏன் முடியாதுன்னு பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. அதில்.
சரி.